துரதிஷ்ட ரேகை இப்படி தாங்க உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், கைரேகை பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இப்போ உங்களுடைய கைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ரேகை இருக்குது அப்படின்னா, அதாவது நம்மளோட உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகைகளை இரு வச்சு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய இந்த கைரேகை ஜோதிடம். அந்த வகையில் நமது கைகளில் உள்ள ரேகைகளை கொண்டு நமக்கு இருக்கும் அதிர்ஷ்டத்தையும் துரதிர்ஷ்டத்தையும் கூட சொல்ல முடியுங்க. கைரேகை ஜோதிடம் அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமின்மை ரேகையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. இப்போது நீங்கள் படத்தில் கா பார்த்துட்ருக்க மாதிரி இந்த துரதிர்ஷ்ட ரேகைகள் உங்கள் கையில் அமைஞ்சு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது அபூர்வமான ஒன்றா இருக்குங்க. இதை வச்சு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியுங்க. கிட்டத்தட்ட எட்டு அதிர்ஷ்டமின்மை ரேகைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரேகை வந்து பார்த்திங்கன்னா பிரதான ரேகையோட மத்தியில் பிளவுபட்ட ரேகைகள் செல்வது அதிர்ஷ்டமின்மையின் அறிகுறிங்க. இப்படி க இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அதுவே அவங்களோட திருமண ரேகையில் பிளவுகள் தென்பட்டால் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிக்கலாகவும் டைவர்ஸ் வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த பிளவுபட்ட ரேகை நமக்கு விபத்து ஏற்படுதல், அபாய சூழ்நிலை, இதெல்லாம் பேரழிவு, உடல் நலமின்மை போன்ற விஷயங்களையெல்லாம் சந்திக்க நேரிடுங்க. அதை காட்டுதுங்க. அதே மாதிரி மற்றொரு கையில் உங்கள் இதய ரேகையிலோட பிளவு காணப்பட்டால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்படுங்க. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்ருக்க மாதிரி இந்த மாதிரி சின்ன கோடாக வந்து அது வந்து ஒரு வளைவு மாட்டை வந்து சங்கிலி மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டமின்மையை காமிக்குது அப்படின்னு அர்த்தங்க. இது உங்களுக்கு கெட்டது நடக்குங்கிறத காட்டுது. உங்களோட தலைரேகை இந்த மாதிரியான சங்கிலி தொடர் அமைப்பில் இருந்தாலும் மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டக்கூடியது தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கைரேகை ஜோதிடத்தின்படி சிறிய தீவு போன்ற அமைப்பு ஆக்கத்தை அழிவையும் குறிக்குதுங்க. அதுவுமே இந்த தீவு அமைப்பு பிரதான ரேகையில் அமைஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்காதாங்க. இந்த தீவு உங்கள் தலை ரேகையில் அமைந்து இருந்தால் உங்களுக்கு ஞாபக மறதி ஏற்படுங்க. அதுவே விதி ரேகையில் அமைந்து இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனு அனுபவிப்பீங்க. உங்கள் உள்ளங்கையில் இது போன்ற நிறைய தீவுகள் இருந்தால் இந்த மாதிரி ஏலா ஏராளமான பிரச்சனைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்குங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரியான ரேகைங்க, அதாவது படத்தில் இருக்கிற மாதிரி உங்கள் உள்ளங்கையில் இது போன்று கருப்பு திட்டுக்கள் காணப்பட்டுச்சுன்னா உங்கள் ஆற்றல் திறன் குறையுங்க. இந்த திட்டுக்கள் உங்களுக்கு வரப்போகும் நெருக்கடி, தீவிர உடல் நல பாதிப்பு, விபத்து இதெல்லாம் காட்டுது. இந்த மாதிரியான கருப்பு திட்டுக்கள் இதய ரேகை காணப்பட்டால் உங்கள் உணர்ச்சி கொந்தளிப்பு அப்படிங்கிறது பாதிப்படைவீங்கங்க. அதனால கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ரேகைங்க, கீழ்நோக்கு ரேகைன்னு சொல்லுவாங்க. பிரதான ரேகையில் இருந்து கீழ்நோக்கி ஒரு ரேகை தென்பட்டால் நீங்கள் ஒரு துரதிருஷ்டவாதி ஆவீங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை காட்டுதுங்க. அதுவே இந்த கீழ்நோக்கு ரேகை உங்கள் வாழ்க்கையில் ரேகையில் இருந்து ஆரம்பித்தால் சீக்கிரமாக பிரச்சனைகளை தீர்த்து பழைய நிலைக்கு வர இயலாது. அது மட்டும் இல்லாமல் நடுத்தர வயதில் உடல்நல உபாதைகள் சந்திக்க நேரிடும்னு அர்த்தங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடியது சனிமேட்டில் வந்து வளையுங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சில சமயங்களில் சனிமேட்டில் நடு விரலுக்கு கீழே வளையம் போன்ற அமைப்பு காணப்படும். இதுவும் அதிர்ஷ்டமின்மையை காட்டுதுங்க. இது உங்களுக்கு சிறை தண்டனை, தடைகள், இந்த மாதிரி பல மாற்றங்களை ஏற் ஏற்படுத்துங்க. அதே மாதிரி வந்து வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் போயிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரேகைங்க. இந்த ரேகையில் நிறைய கிளைகள் இருக்கிற மாதிரி தென்பட்டுச்சுன்னா அதிர்ஷ்டமின்மையை காட்டுதுங்க. இது உங்களுக்கு உடல் உபாதைகளை சந்திக்க நேரிடுங்க. அதை சொல்லக்கூடியதா எப்போதுமே சோர்வாக இருப்பதையும் தனிமையையும் காட்டுதுங்க. இப்போது இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது. அதுவுமே துர் துரதிர்ஷ்டமின்மையோட அடையாளம். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், சிக்கல்களை குறிக்குது. புதன் மேட்டில் இந்த வலைரேகை தென்பட்டால் உங்கள் திருமண வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களோட இருக்கும். உங்கள் தாம்பத்திய வாழ்க்கையும் பாதிக்கப்படும். இந்த ரேகை அமைப்பை கொண்டு உங்கள் அதிர்ஷ்டமின்மையை நீங்கள் அறியலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.